துலாம் லக்கினமும் தொழில் உத்தியோக அமைப்பும். துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவன ஸ்தானாதிபதி சந்திர பகவானாவார். இவர் ஒரு வீட்டு ஆதிபத்தியம் கொண்டவர். சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று குரு போன்ற சுபகிரக சேர்க்கையுடன் நட்பு கிரக வீடுகளில் அமைய பெறுவாரேயானால் அந்த ஜாதகருக்கு சமுதாயத்தில் கௌரவத்துடன் வாழக்கூடிய அற்புதமான அமைப்பு, தொழில் ரீதியாக கை நிறைய சம்பாதித்து சுக வாழ்க்கை வாழக்கூடிய யோகம் உண்டாகும். சந்திரன் ஜலகாரகன் என்பதால் அவர் துலாம் லக்னத்திற்கு ஒன்பது பன்னிரண்டுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவானின் சேர்க்கை பெற்று ஒன்பது அல்லது பன்னிரண்டே இல் அமைய பெறுவாரேயானால் அந்த ஜாதகர் கடல் கடந்து அந்நிய நாடுகளுக்குச் சென்று தொழில் உத்தியோகம் செய்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் அந்திய நாட்டவர்களால் அனுகூலங்களும் உண்டாகும். குரு சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று பத்து இம் வீட்டில் பலமாக அமைய பெற்றிருந்தால் அரசு அரசு சார்ந்த பணிகளில் உயர் பதவிகள் வகிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். குரு சந்திரன் பலம் பெற்று சனி புதன் வீட்டில் இருந்தாலும் துலாம் லக்னத்திற்கு கேந்திர திரிகோணாதிபதியாகி யோக காரகனாகிய சனி பலம் பெற்று அமைந்திருந்தாலும் அரசாங்க அதிகாரியாகவும் அரசு துறையில் பணிபுரிபவராகவும் இருக்கக்கூட வாய்ப்பு உண்டாகும். அதுபோல சந்திரனுக்கு நட்பு கிரகங்களாகிய சூரியனும் குருவும் பலம் பெற்று அமைந்தாலும் அரசு துறையில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு அமையும். துலாம் லக்னத்திற்கு ஜீவனஸ்தானத்தில் அந்த விட்டதிபதியான சந்திரன் தனித்து ஆட்சி பெற்று பலமாக அமைந்திருந்தால் ஜல சம்பந்தப்பட்ட தொழில், உணவு சம்பந்தப்பட்ட தொழில், ஹோட்டல் தொழில் போன்றவற்றில் நல்ல லாபம் அமையும். மேலே குறிப்பிட்டது போல சந்திரன் ஜலகாரகன் என்பதால் கடல் சார்ந்த துறைகளில் கூட பணி புரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சூரியன் செவ்வாய் பத்து இல் பலம் பெறுகின்றபோது அரசு துறைகளில் பணிபுரியும் அமைப்பு, நல்ல நிர்வாகத்திறன் உண்டாகும். குரு பத்து இல் பலம் பெற்றிருந்தால் சிறந்த ஆலோசகராக விளங்கக்கூடிய வாய்ப்பு, தொழில் ரீதியாக முன்னேற்றம், வாக்கால் பேச்சால் சம்பாதிக்கக்கூடிய யோகம், வக்கீல் பணி, ஆசிரியர் பணி போன்றவை உண்டாகும். சுக்கிரன் பலம் பெற்று உடன் சந்திரன் பத்து இல் அமைய பெற்றால் கலை, இசை, சினிமாத்துறை போன்றவற்றின் மூலம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். சந்திரன் செவ்வாய் பலம் பெற்று பத்து இல் அமைய பெற்றால் கலை, இசை, சினிமாத்துறை போன்றவற்றின் மூலம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். சந்திரன் செவ்வாய் பலம் பெற்று பத்து இல் அமைந்தால் பூமி, மனை சம்பந்தப்பட்ட தொழிலில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். புதன் பலம் பெற்று பத்து இல் அமைந்து குரு பார்வை இருக்குமேயானால் கணக்கு, கம்ப்யூட்டர் தொழில் மற்றும் வணிக தொடர்புடைய தொழிலில் சம்பாதிக்க முடியும். புதன் சந்திரன் சேர்க்கை பெற்று பத்து இல் கேது சந்திரன் சேர்க்கை பெற்றால் மருந்து, கெமிக்கல் தொடர்புடைய தொழில் வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று சுபர்ச்சேர்க்கையுடன் அமைந்து பத்து இம்விட்டிற்கும் குரு பார்வை இருந்தால் நிலையான வருமானம் உண்டாகும்.
அதுவே சந்திரன் பலமிழந்து சனி பத்து இம் விட்டில் அமைந்தாலும் சனி, ராகு போன்ற பாவகிரகங்கள் பத்து இம் விட்டில் அமைய பெற்றாலும் அடிமை தொழில் செய்யக்கூடிய நிலை, சில சட்டத்திற்கு விரோதமான தொழில்கள் செய்து சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். சனி பார்வை பத்து இம் விட்டிற்கு இருந்தாலும் சந்திரனுக்கு இருந்தாலும் தொழில் ரீதியாக நிறைய போராட்டங்களை சந்திக்க நேரிடும். குறிப்பாக சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்து சனி, ராகு போன்ற பாவ கிரகங்களின் சேர்க்கை பெற்றால் நிலையான தொழில் என்பது அமையாமல் வாழ்க்கையானது போராட்டகரமாகவே இருக்கும்.